Tube Tamil வணக்கம். நாம் அறிந்த உலக ஒழுங்கு மாற்றமடைந்து வருகின்றது. அது அமெரிக்கா, ஐரோப்பா ஆகியன தீர்மானம் செய்யாமல் சீனா, ரஷ்யா உள்ளிட்ட வல்லரசுகள் அவர்கள் தீர்மானம் செய்த ஓர் ஒழுங்கில் புதியதொரு உலக ஒழுங்கு வந்து கொண்டு இருப்பதை நேற்று முன்தினம் நடைபெற்ற சீனாவினுடைய அணிவகுப்புகள் காட்டியிருப்பதாக சர்வதேச ஆய்வுகள் வெளியாகி இருக்கின்றன. இது குறித்து மூன்று அறிஞர்களினுடைய பேட்டி இடம்பெற்றிருக்கின்றது. அந்த மூன்று அறிஞர்களும் கூறுகின்ற பொழுது, இந்த உலக ஒழுங்கை மாற்றியது ரஷ்ய அதிபர் புட்டினோ அல்லது சீன அதிபர் ஜி ஜின்பின்னோ என்று பார்க்காமல் டொனால்ட் ட்ரம்பை தான் பார்க்க வேண்டும். அவர்தான் வந்தவுடன் அமெரிக்காவினால் ஏற்படுத்தப்பட்ட உலக ஒழுங்கை அமெரிக்காவே மாற்றி போட்டால் இந்த உலகம் என்ன ஆகும் என்பதை பார்ப்பதற்கான பரிசோதனை முயற்சியை அவர்தான் செய்தவர். அதனுடைய ஓர் அங்கம்தான் வரிப்போர் ஒன்றை உருவாக்கி உலக நாடுகளுக்கு தனித்தனியான வரியை விதிப்பதற்கு அவர் முயற்சி எடுத்தார். இது முதலாவது மாற்றமாகும். இரண்டாவதாக, உலக நாடுகளுடனான வர்த்தக போரை எடுத்த பொழுது ஏற்பட்ட மாற்றமானது இன்றைய உலக ஒழுங்கில் புதியதொரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நிலைக்கு உலக நாடுகளை தள்ளி இருக்கின்றது. உலக நாடுகள் அமெரிக்கா கண்ட உலக ஒழுங்கில் திருப்தி இல்லாமலே வாழ்கின்றன என்பதை கண்டுபிடிப்பதற்கு டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த முயற்சி காரணமாக அமைந்ததால் அவரையும் இந்த நேரம் நினைவு கூறத்தான் வேண்டும் என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். மேலும் டொனால்ட் ட்ரம்ப் உலக ஒழுங்கை மாற்றியதை அமெரிக்காவை விட மிகப்பெரிய அளவில் எதிர்த்தவர்கள் சீனா, ரஷ்யா, இந்தியா போன்ற நாடுகளே. எனவே நீண்ட காலமாக சுமார் 80 ஆண்டு காலமாக இருந்த பழைய உலக ஒழுங்கில் வாழ்ந்து அதில் சுகம் கண்டு அந்த உலக ஒழுங்கு என்கின்ற பள்ளிக்கூடத்தில் பாடத்தை கற்றுக்கொண்டு அந்த ஒழுங்கில் முதல் மாணவனாக ஸ்டூடெண்ட் நம்பர் 1 வருவதற்கு இவர்கள் முயற்சி எடுத்த வேளையிலே அந்த பாடசாலையை இடித்து விழுத்தியது போல டொனால்ட் ட்ரம்ப் இடித்து விழுத்தினார். அதாவது பழைய அலமாரி ஒன்று பழைய களிம்பேறிய லோட்டா கிளாஸ்களுடன் இருக்க அதை அப்படியே மாடி வீட்டில் இருந்து உருட்டி விட்டவர் டொனால்ட் ட்ரம்ப் தான். எனவேதான் பழைய உலக ஒழுங்கில் வாழ்ந்து அந்த உலக ஒழுங்கை மாற்றுகின்றோம் என்று அந்த உலக ஒழுங்கில் இருந்தது போன்ற உலக தலைமையை கைப்பற்றுவதற்கு முயற்சி எடுத்தவர்களை அந்த பாலத்தை உடைப்பதன் மூலமாக பயணங்களை நிறுத்தியவர் டொனால்ட் ட்ரம்ப் தான் என்பது மேற்கு நாடுகளினுடைய பார்வையாக இருக்கின்றது. ஆனால் இதில் மிகப்பெரிய ஆபத்து இருப்பதை அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். அந்த ஆபத்து என்னவென்றால், சீனா தான் ஒரு சூப்பர் பவர் என்று காட்டுவதற்கு அதற்கான ஏற்பாடுகளையும் நாடக பிரதிகளையும் நாடக அரங்க காட்சிகளையும் மின்சார வேடிக்கைகளையும் வைத்து தான் கதாநாயகனாக நாடகமாடிய பொழுது சீனாவை சுற்றி நின்ற 26 நாடுகளும் சீனாவினுடைய தலைமையை நாங்கள் ஏற்கின்றோம் என்கின்ற குரலை பதிவு செய்திருக்கின்றார்கள். இதுதான் இங்கிருக்கின்ற ஆபத்தான விடயமாகும். இன்று சீனாவை சூப்பர் பவராக கொண்டு வந்த வேலையை செய்தவர்களும் இவர்கள்தான். எதற்காக இவர்கள் இதை செய்தார்கள் என்பது அமெரிக்காவினுடைய படைத்துறை ஆய்வு. அவர்களுடைய ஆய்வின்படி அமெரிக்காவினுடைய எதிர்குரலாகத்தான் இவர்கள் செயற்பட்டிருக்கின்றார்கள் என்பதும், இவர்கள் உண்மையாக அமெரிக்காவினுடைய நண்பர்களா என்ற கேள்விக்கு என்ன பதில் என்பதையும் அமெரிக்கா அறிந்திருக்கின்றது. ஆனால் சீனா இந்தியா உறவு என்பது மிகவும் விவேகமான உறவு என்றும், இந்த நேரத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சீனாவுடனான ஒரு நட்பை பேணி சீனா இந்தியா இடையே ஆன முரண்பாடை களைய வேண்டும் என்று கூறியதானது வரவேற்கக்கூடியது என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் சீனா இந்தியாவை பொறுத்தவரையில் சீன அதிபர் நடுவிலும் வலது பக்கம் ரஷ்ய அதிபரும் இடது பக்கம் வடகொரிய அதிபரும் வர இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு அங்கு இடமில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எனவேதான் சீனாவும் இந்தியாவும் செய்து கொண்டது காதல் திருமணம் அல்ல, இந்தியாவில் நடைபெறுவது போன்ற ஒரு பேச்சு திருமணம் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதேவேளை அமெரிக்காவை பொறுத்தவரையில் உலகம் முழுவதையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்ற கொள்கையை இழப்பதற்கு தயாராகிவிட்டது. உலகத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருந்து என்ன பயன், அதற்காக பணத்தை கொட்டி இறைத்து என்ன பயன் என்று எங்கெல்லாம் வீணான பணம் செலவாகின்றதோ அதையெல்லாம் வெட்டி நிறுத்தி அமெரிக்காவிற்குள்ளேயே கொட்டி தீர்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் ரஷ்ய அதிபர் புட்டின் மேற்கு நாடுகளுக்கு கடும் எச்சரிக்கை ஒன்றை விட்டிருக்கின்றார். உக்ரைன் நடத்துகின்ற தாக்குதல்கள் ரஷ்யாவினுடைய எரிசக்தி நிலையங்கள் மீது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. 13 எரிசக்தி நிலையங்களில் 4 தகர்க்கப்பட்டிருப்பது தெரிந்தது. இந்த நிலையில் புட்டின் ஒன்றை கூறுகின்றார், தங்களுடைய நாட்டிற்கு எரிவாயு விற்பனையில் ஏற்பட்டிருக்கின்ற வரவேற்பும் அதற்கான ஆர்டர்களையும் எடுத்துக்கொண்டால் கைவசம் இருக்கின்ற எரிவாயு பற்றாக்குறையாக இருப்பதாகவும் 60 பில்லியன் கன மீட்டர்கள் இப்பொழுது கைவசம் இருப்பதாகவும் ரிசர்வில் இருப்பதாகவும் கூறுகின்றார். ஆனால் நிலக்கரியை பொறுத்தவரையில் அடுத்து வரும் 1000 வருடங்களுக்கு ரஷ்யாவை கொண்டு நடத்தக்கூடிய அளவிற்கு நிலக்கரி இருப்பதாகவும் அவர் தெரிவிக்கின்றார். இந்த நிலையில் ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவினுடைய இன்னொரு கருத்து வெளியாகி இருக்கின்றது. அவர் குறிப்பிடுகின்றார், மேலே நாடுகள் கனவு கண்டு கொண்டிருக்கின்றன, உக்ரைனில் போர் முடியுமாக இருந்தால் தங்களுடைய நாட்டு படைகளை கண்காணிப்பு படைகளாக இறக்கலாம் என்றும் 1200 கிலோமீட்டர்கள் கொண்ட நீளமான அந்த எல்லை பகுதியை தாங்கள் காக்கலாம் என்றும் கனவு காண்கின்றார்கள். ரஷ்யா இதற்கு ஒரு பொழுதும் அனுமதிக்காது என்று அவர் கூறியிருக்கின்றார். இதற்கு காரணம், நேற்று நேட்டோவினுடைய செயலர் மார்க் ரோட் உக்ரைன் யாரை தன்னுடைய நாட்டில் இறக்க வேண்டும் என்பதை உக்ரைன் தான் தீர்மானிக்க வேண்டும். உக்ரைன் ஒரு ஜனநாயக அரசு, அவர்களை தீர்மானிக்க ரஷ்யாவிற்கு உரிமை கிடையாது. குண்டு வீச்சுக்களை நடத்தும் ரஷ்யாவிற்கு உக்ரைனில் உரிமை கொண்டாட என்ன பாத்தியதை இருக்கின்றது என்று அவர் கேட்டிருந்தார். இதற்கு பதில் அளிக்கவே டிமிட்ரி பெஸ்கோவ் இக்கருத்தை கூறியிருக்கின்றார், இங்கே யாரும் இறங்க முடியாது என்று. அதேவேளை அமெரிக்கா தன்னுடைய படைத்துறை அமைச்சகத்தினுடைய பெயரையும் இப்பொழுது மாற்றி அமைத்திருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். போரின் அமைச்சு அல்லது போர் அமைச்சு என்று படைத்துறைக்கு பெயர் மாற்றப்பட்டிருக்கின்றது. உலகம் முழுவதிலும் பாதுகாப்பு அமைச்சு, படைத்துறை அமைச்சு என்று பல பெயர்கள் இருந்தாலும் போர் புரிவதற்கான ஓர் அமைச்சு என்ற பெயரை இப்பொழுது வைத்திருக்கின்றார். அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் பேட் கெக்செட் கூறுகின்ற பொழுது இதற்கான அனுமதியை அமெரிக்க அதிபர் பெற்றுக்கொள்வார் என்றும் அதற்கான காங்கிரஸ் அனுமதிக்கான பெரும்பான்மை அவருக்கு இருப்பதாகவும் சுட்டிக்காட்டுகின்றார். இந்த நிலையில் அமெரிக்க அதிபருக்கு எதிராக இன்னொரு தீர்ப்பு விழுந்திருக்கின்றது. அவருடைய வரி விதிப்பு கொள்கை தவறானது என்று கூறப்பட்டது. ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திற்கு அவர் ஒதுக்கிய நிதி தடுக்கப்படுகின்றது என்று கூறியிருந்தார். 2.2 பில்லியன் டாலர்கள் தடுக்கப்பட்டது. இப்பொழுது அமெரிக்காவினுடைய நீதிமன்றம் இது தவறு தவறு என்று கூறி தீர்ப்பளித்திருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினால் அதை தடுக்க முடியாது என்று. இதுபோல கொலம்பியா பல்கலைக்கழகத்திற்கும் தீர்ப்பு வழங்கியிருந்தார். அதுவும் நிறுத்தப்படுவதற்கான நிலை இருக்கின்றது. எனவே தடுக்கப்பட்ட பணத்தை அவர் திருப்பி கொடுக்க வேண்டிய சூழ்நிலையானது டொனால்ட் ட்ரம்பிற்கு ஏற்பட்டிருக்கின்ற ஒரு தோல்வியாகவே இருக்கின்றது. டென்மார்க் இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கேமராமேன் அக்மல் ரில்சாட்டுடன் கீசே துரை. வணக்கம் உறவுகளை.
வணக்கம் உறவுகளே.